Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்கான ஒரு டாபிக் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, வாகனத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, மலை சாலை சரிவுகள்லாம் எப்படி வந்து வாகனத்தை இயக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சிலேட்டர் பெடலை தளர்த்தும் போது டேஷ் பிரேக்காக செயல்படுகிறது. ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், அப்புறம் நானே ஆன்சர் சொல்லிவிடுவேன். ஆக்சிலேட்டர் பெடலை தளர்த்தும் போது என்ஜின் பிரேக்காக செயல்படுகிறது. இப்படி செயல்படுறதுக்கு அதுக்கு ஃபுல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஜின் பிரேக். இது வந்து புக் பேக் கொஸ்டின், அதனால் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரி? என்ஜின் பிரேக் உபயோகிக்கும் பொழுது கிளச் அழுத்தக்கூடாது. இரண்டு அல்லது மூன்று முறை விட்டு விட்டு பிரேக் பெடல் உபயோகிக்கும் பொழுது வாகனத்தின் சக்கரங்கள் சறுக்குவது இல்லை. ஒன்று மற்றும் இரண்டு சரி. அதாவது ஐஆர்டி புக் பேக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இது வந்து டேஷ்னு கொடுத்துருப்பாங்க. என்ஜின் பிரேக் உபயோகிக்கும் பொழுது டேஷ் அழுத்தக்கூடாது, அப்படின்னா என்னது? கிளச் அழுத்தக்கூடாது. இரண்டு அல்லது மூன்று முறை விட்டு விட்டு பிரேக் பெடல் உபயோகிக்கும் பொழுது வாகனத்தோட எது சறுக்கிறது இல்லை? சக்கரங்கள் சறுக்குவது இல்லை. அதுதான் சொல்ல வராங்க. ஒருவேளை ஒரேடியாக இப்போ வந்து பிரேக் போடும்போது சடன் பிரேக்குக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகலாம். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா விட்டு விட்டு பிரேக் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போடும்போது சக்கரங்கள் சறுக்குவதில்லை. அப்போ டேஷ் சறுக்குவதில்லை அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் அங்கே வந்து நான் உங்களுக்கு இண்டிகேஷனும் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலேயே இங்கே பாருங்கள், ஃபில் the blanks மாதிரி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏன்னா இது புக் பேக் கொஸ்டின், இதுக்கு ஆப்ஷன் அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியல. பட் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாகனம் நிறுத்தும் தூரம் என்பது சிந்திக்கும் தூரம் ப்ளஸ் செயல்படும் தூரம். அப்போ எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா புக்கு உள்ள உங்களுக்கு வாகனம் நிறுத்தும் தூரம் is equal to சிந்திக்கும் தூரம் ப்ளஸ் செயல்படும் தூரம். இது ரெண்டுமே சேர்ந்தது தான் வாகனத்தை நிறுத்தும் தூரம். இது மட்டும் தனியாக கிடையாது, இது மட்டும் தனியாக கிடையாது, இது ரெண்டும் சேருது இல்லையா? சிந்திக்கும் தூரம் செயல்படும் தூரம், அது ரெண்டுமே வாகனம் நிறுத்தும் தூரம். ஓவர் ஸ்டியரிங்கினால் ஓட்டுநர் விரும்புவதை விட வாகனம் டேஷ் திரும்பும்.
அதிகமாக திரும்பும். இதுவும் புக் பேக் கொஸ்டின் ஐஆர்டியில். இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக இருக்குது. இது போல் தான் உங்களுக்கு எஸ்சிடிசியில் கூட அகலமாக இருக்கா குறுகலாக இருக்கா இந்த மாதிரிலாம் ஈஸியாக கேட்குறாங்க. அப்போ இந்த கொஸ்டின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவர் ஸ்டியரிங்கினால் ஓட்டுநர் விரும்புவதை விட வாகனம் என்னாகும்? அதிகமாக திரும்பும். கீழ்கண்டவற்றுள் எது சரி? வாகனத்தை விரைவாக நிறுத்த பிரேக் பெடல் பயன்படுகிறது. திருப்பங்களில் வாகனத்தை கட்டுப்படுத்த ஸ்டியரிங் வீல் பயன்படுகிறது. நெரிசலான சாலைகளில் வாகனத்தை கட்டுப்படுத்த ஆக்சிலேட்டர் கிளச் பெடல் இணைந்து செயல்படுகிறது. ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. மூன்றுமே சரி. அது புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா மேட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு இங்கே பாயிண்ட்டாகவே கொடுத்துட்டேன். வாகனத்தை வந்து விரைவாக நிறுத்தணும் அப்படின்னா பிரேக் பெடல் தான், அது கரெக்டு. ஆனால் வாகனத்தோட வேகத்தை படிப்படியாக குறைக்கணும் அப்படின்னா என்ன வரும்? ஆக்சிலேட்டர் வரும். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம், அதனால் இங்கே நான் இணைக்கலை. பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, படிப்படியாக குறைக்கணும் அப்படின்னா ஆக்சிலேட்டர். அப்புறம் திருப்பங்களில் வாகனத்தை கட்டுப்படுத்த, திருப்பங்களை வந்து வாகனத்தை கட்டுப்படுத்தணும்னா ஸ்டியரிங் வீல் வந்து கண்டிப்பாக வேணும். அப்போ தான் அது கரெக்டாக நம்ம திருப்ப முடியும். நெரிசலான சாலைகளை வாகனத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆக்சிலேட்டரும் கிளச் பெடலும் இணைந்து செயல்படுகிறது. ஸோ இங்கே மூணுமே வந்து சரி. மூன்று நிலை திருப்பம் மேற்கொள்ள சாலையின் அகலம் வாகனத்தின் டர்னிங் சர்க்கிளுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் ஜீரோ புள்ளி எட்டு பங்கு. இந்த கொஸ்டின் வந்து நேற்று ஒரு டெஸ்ட் கொஸ்டின் மாதிரி முப்பது கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதில் வந்திருந்தது பாருங்கள். குறைந்தபட்சம் ஜீரோ புள்ளி எட்டு பங்கு தான் மூன்று நிலை திருப்பத்துக்கு. ஐந்து நிலை திருப்பம் மேற்கொள்ள சாலையின் அகலம் வாகனத்தின் டர்னிங் சர்க்கிளுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் ஜீரோ புள்ளி ஆறு பங்கு. அஞ்சுக்கு ஜீரோ புள்ளி ஆறு, மூணுக்கு ஜீரோ புள்ளி எட்டு. இது வந்து ஏதாவது க்ளூ வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சுக்கு பக்கத்துலேயே நம்பர் வந்து ஆறு மாதிரி வருது, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சுக்கு ஜீரோ புள்ளி ஆறு, மூன்று நிலை திருப்பத்துக்கு ஜீரோ புள்ளி எட்டு. யூ திருப்பம் செய்ய டேஷ் சாலை தேவைப்படுகிறது.
அகலமான சாலை தேவைப்படுகிறது. அதுவும் மிகவும் அகலமான சாலையாக இருக்கணும். You turn போடுறாங்க இல்லையா, இது வந்து ஹெவி வெஹிக்கிள். இப்போ சின்ன காரு அப்படின்னு தான் டக்குன்னு நம்ம you turn வந்து எடுத்துடலாம். ஆனால் வந்து உங்களுக்கு இது ஹெவி வெஹிக்கிள்னால லென்த்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிகவும் அகலமான சாலையாக இருந்தால் தான் you turn ஈஸியாக பண்ண முடியும். அதுக்கு தான் சொல்கிறாங்க யூ திருப்பம் செய்ய மிகவும் அகலமான சாலை தேவைப்படுகிறது. தென் திருப்பத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் மெயின் திருப்பங்கள். யூ திருப்பம், ஐந்து நிலை திருப்பம், மூன்று நிலை திருப்பம், இதெல்லாம் மெயினாக இந்த திருப்பம், இந்த மூன்று நிலை திருப்பமும் ஐந்து நிலை திருப்பமும் எப்போ யூஸ் பண்ணணும்னா கிளை சாலை இருக்கும்பொழுது இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கிளை சாலை இருந்துச்சு அப்படின்னா அதை உபயோகித்து தான் நீங்கள் வந்து ஹெவி வெஹிக்கிளை திருப்பணும். சப்போஸ் இது இல்லாத பட்சத்தில் தான் இந்த மூன்று நிலை திருப்பம், ஐந்து நிலை திருப்பம் இதெல்லாம் வந்து மேற்கொள்ளலாம். அது மாதிரி போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அப்போ கரெக்டாக அது போல் நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். சிறு மேடுகளில் ஏறும்பொழுது கனரக வாகனங்களில் டேஷ் கியரை உபயோகித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். நான்காவது கியரை உபயோகித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். அதாவது மேடு வந்து சிறு மேடுகளாக இருந்துச்சு அப்படின்னா ஃபாஸ்ட்டாகவே மூவ் பண்ணிக்கலாம். நாலாவது கியரை உபயோகித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். செங்குத்தான மேடுகளில் ஏறும்போது கனரக வாகனங்களில் டேஷ் கியரை உபயோகித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். முதல் கியரை உபயோகித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். ரொம்ப மேடு வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஃபஸ்ட்டு கியரில் தான் வாகனத்தை செலுத்தணும். ஆனால் சின்ன மேடாக இருக்குது கொஞ்சம் போயிடலாம் அப்படின்னா ஃபாஸ்ட்டாகவே நாலாவது கியரில் மூவ் பண்ணிக்கலாம். T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இதில் உங்களுக்கு general Tamil, maths questions, general studies questions, அது மட்டும் இல்லாமல் தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் எல்லாமே அடங்கிய தொகுப்பாக அந்த புத்தகம் இருக்கும். புத்தகம் வந்து நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட்லேயே உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் தனித்தனியாலாம் எதுக்கும் பே பண்ண வேணாம். டெஸ்ட் பேட்ச் புக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே அமௌண்ட்டு தான். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாகனம் சரிவில் இறங்கும்போது கடைபிடிக்க வேண்டியவற்றில் எது சரி? இப்போ வந்து இறங்கும்போது, முன்னாடி ஏறும்போது பார்த்தோம், இப்போ பார்க்கறது இறங்கும்போது. சரிவில் கனரக வாகனத்தில் நான்காவது கியரை உபயோகிக்க வேண்டும். மிதமான சரிவாக இருந்தால் மூன்றாவது கியரை உபயோகிக்க வேண்டும். செங்குத்தான சரிவாக இருந்தால் இரண்டாவது அல்லது முதல் கியரை உபயோகிக்க வேண்டும்.
அனைத்தும் சரி. ஜென்ரலாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாகனம் சரிவில் இறங்கும் பொழுது சரிவில் கனரக வாகனத்தின் நான்காவது கியரை உபயோகிக்க வேண்டும். மிதமான சரிவாக இருக்குது அப்படின்னா மூன்றாவது கியரை உபயோகிக்க வேண்டும். செங்குத்தான சரிவாக இருந்தால், இப்படி இறங்குதுன்னு வச்சுக்கோங்க, செங்குத்தாக இறங்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டாவது அல்லது முதல் கியரை உபயோகிக்க வேண்டும். இந்த கொஸ்டினும் நேற்று வந்து டெஸ்ட் கொஸ்டின் ஒரு முப்பது கொஸ்டின் கொடுத்தாலே அதில் பார்த்தோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிவுகளில் இறங்கும் பொழுது கால் பிரேக் உபயோகிப்பதை விட டேஷ் உபயோகிப்பது நல்லது. என்ஜின் பிரேக்கு. சரிவுகளில் இறங்கும் பொழுது கால் பிரேக் உபயோகிப்பதை விட என்ஜின் பிரேக் உபயோகிப்பது நல்லது. மலை சரிவுகளில் வாகனம் ஓட்டும் போது ஆ மற்றும் ஆ என்ஜின் ஆஃப் செய்து ஓட்டக்கூடாது, கியர் நியூட்ரலில் ஓட்டக்கூடாது. இது வந்து கம்பல்சரி. மலை சரிவுகளில் வாகனம் ஓட்டும்போது என்ஜின் ஆஃப் செய்யவும் கூடாது, கியரை வந்து நியூட்ரல்லையும் ஓட்டக்கூடாது. ஒருவேளை இதில் ஏதாவது ஒன்று கூட கொடுத்து உங்களுக்கு வேறு வேறு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். நான் வந்து கொஸ்டின் வந்து ரெண்டு இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்கேன். கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், என்ஜின் ஆஃப் செய்து ஓட்டலாம் கொடுத்துருக்காங்க, ஓட்டக்கூடாது. அப்போ இது சூஸ் பண்ண முடியாது. இது ரெண்டு தான் கரெக்டு. வாகனத்தை கீழ்நோக்கி சரிவில் நிறுத்தி வைக்கும்போது டேஷ் கியரில் நிறுத்தி வைக்க வேண்டும். ரிவர்ஸ் கியர். கீழே நோக்கி இருக்கிறதுனால வேறு எந்த கியர்னாலும் அது மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரிவர்ஸ் கியர் போட்டால் வண்டி வந்து டக்குன்னு முன்னாடி மூவ் ஆகுது. அதனால் வாகனத்தை கீழ்நோக்கி சரிவில் நிறுத்தி வைக்கும்போது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போ ரிவர்ஸ் கியரில் தான் நிறுத்தி வைக்கணும். வாகனத்தை மேல் நோக்கி நிறுத்தி வைக்கும்போது டேஷ் கியரையும் உபயோகிக்க வேண்டும். முதல் கியரையும் உபயோகிக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓட்டுநர் கல்வி புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஆல்ரெடி போக்குவரத்து கல்வி போன வீடியோவில் சொன்னேன், ஒரு ரெண்டு டாபிக் தான் மீதி இருக்குது அப்படிங்கிறத. தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.